ரிஷபம். இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் கால் நிலமாவது எப்படியாவது வாங்கிடணும், ஏதாவது ஒரு சொத்தை நம்மளுடைய தலைமுறைக்கு சேர்த்து வச்சிடணும், நான் பட்ட கஷ்டத்தை என்னுடைய சந்ததியர்கள் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினமும் பல கவலைகளை மனதில் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்கு ஏற்றவாறே இந்ததொரு ஆண்டு முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்ல விதமாகவே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஆண்டில் ரிஷபத்தினுடைய நிலை அப்படிங்கிறது எப்படி இருந்ததோ அதற்கு ஒருபடி மேலாகத்தான் இந்த ஒரு ஆண்டு அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேருக்கு வேலை அப்படிங்கிறது கிடச்சிருக்கு, ஆனாலும் மனதில் ஒரே குறை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிலை அப்படிங்கிறது தொடருமா? நாம் இதற்கு மேலேயும் நல்லா இருப்போமா, இல்லை பழையதொரு நிலைமைக்கே திரும்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அந்த ஒரு சந்தேகத்தை நீங்கள் விடுமாறு இந்த ஒரு இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
ஏன்னா மிகப்பெரிய அளவில் பகவான் விஷ்ணுனுடைய பரிபூரணமான அருளை ரிஷபம் பெறப்போகுது. அப்படி பெறும் பொழுது இனி நீங்கள் எந்ததொரு இடத்துலையுமே தோல்வி அப்படிங்கிறத சந்திக்க மாட்டீங்க. உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நிச்சயமாக வாழ்ந்தே தீரும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எந்ததொரு பயத்தையும் மனசில் நீங்கள் சுமந்துக்கிட்டு நீங்கள் நல்லதொரு காரியங்களை செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்யும்போதே நிச்சயமாக இது நன்மையில்தான் முடியும். ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுமா, இல்லை யாராவது இதை கெடுத்து விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேவையற்ற ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நீங்களே சுமந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு வேலைகளை செய்யக்கூடாது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலம்தான் இது. உங்களுக்கு குழந்தை செல்வமே இல்லை அப்படின்னு எத்தனையோ இடத்துல சில பேர் உங்களை அவமானப்படுத்தி இருந்திருப்பாங்க. அதாவது இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி உங்களுடைய மனசை ரெண்டாக பொளந்திருப்பாங்க. அந்த ஒரு நிலையிலும் நீங்கள் எப்போவுமே தெய்வத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கையை இழந்துக்கவே இல்லை. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய முன்னோர்கள் குழந்தையாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஜபிப்பார்கள். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முத்தை போன்ற பிள்ளை செல்வங்களை நீங்கள் பெறுவீர்கள். அந்ததொரு ஏழுமலையானுடைய பரிபூரணமான அருளை ரிஷபம் இந்ததொரு 2025 பெறப்போகுது. அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் செல்வத்தை நோக்கி அதிவேகமாக உங்களால் இந்த ஒரு காலகட்டத்தில் நகர முடியும். கடந்ததொரு ஆண்டில் நீங்கள் அனுபவித்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலம்தான் இது. அந்த ஒரு நிலையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தெய்வத்தை நாடி செல்லும்போது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய மனதை தூய்மையாக வச்சுக்கணும். தூய்மையாக அப்படின்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே தூய்மையானவர்கள் தான். மனதை எப்படி தூய்மையாக வைத்துக்கொள்வது அப்படின்னா உங்களை ஏமாற்றியவர்களை பற்றி நினைக்காமல் இருக்கணும். உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை பற்றி சிறிதும் நீங்கள் நினைக்கவே கூடாது. இவர்களை பற்றி நீங்கள் நினைக்காமல் கோவிலுக்கு போகணும். அப்படி இவங்க அவங்க மனசில் இருந்தாங்கன்னா தயவு செய்து கோவிலுக்குள் உங்களுடைய பாதங்கள் பதியக்கூடாது. ஏன்னா நீங்கள் இவர்களை பற்றி யோசித்து கொண்டு தெய்வத்திடம் பிரார்த்திக்கும் பொழுது அத்தகைய பிரார்த்தனைகள் என்பது தெய்வத்தை போய் சேரவே சேராது. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய மனம் இரு எண்ணங்களை சுமந்து கொண்டு இருக்கும். ஒன்று என்ன அப்படின்னா உங்களை ஏமாற்றியவர்களுக்கு தக்கதொரு தண்டனை தெய்வம் கொடுக்கணும். நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை, எனக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்தவர்கள் தக்க தண்டனையை அனுபவித்தே தீரணும்.
நீதான்ப்பா அவங்கள தண்டிக்கணும் அப்படின்னு முதல் பிரார்த்தனையை வைப்பீங்க. இரண்டாவது, இவர்கள் முன்னிலையில் நான் மிகப்பெரிய அளவில் வளர வேண்டும், செல்வத்தை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு இரு பிரார்த்தனைகளை ஒரே சமயத்தில் வைப்பதனால உங்களுடைய பிரார்த்தனைகள் என்பது பலிக்காமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் எப்பயுமே தெய்வத்தை நாடி போகும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அந்த மனதில் ஒரே ஒரு எண்ணத்தை சுமந்து கொண்டு தான் போகணும். அப்படி போகும்போது உங்களுடைய எண்ணத்தை இந்த ஒரு பிரபஞ்சம் கிரகித்து உங்களுக்கு தேவையானதை அப்படியே திருப்பி தந்தே தீரும். இதுதான் பிரபஞ்சத்துடைய மாற்ற முடியாத ஒரு விதியும் கூட. இந்த ஒரு காலகட்டத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய அநேக அன்பர்கள் பகவான் விஷ்ணுவுடைய பாதங்களை பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் பெருமாளுடைய ஆலயத்தை நோக்கி செல்லும்போது இந்த ஒரு மந்திரத்தை மனதில் உச்சரிச்சுக்கிட்டே போங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராசாய தீமகே தன்னோ ஸ்ரீனிவாசாய பிரச்சோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது தேவையற்ற எண்ணங்கள் என்பது உங்களுடைய மனதில் நிச்சயமாக ஊடுருவாது. நீங்கள் வாழ்க்கையில் வளரணும், நீங்கள் அடுத்தவர்கள் முன்னிலையில் உயரணும், மிகப்பெரிய அளவில் செல்வாதிபதிகளாக ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே தான் உங்களுடைய மனதில் இருக்கும். அதை நீங்கள் அப்படியே தெய்வத்திடம் வேண்டும் போது நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறியே தீரும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த 2025 சனி பகவான் உங்களுக்கு லாப சனியாக இருக்க போகின்றார். அப்படி இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அனைத்து காரியங்களிலும் உங்களால் லாபத்தை மட்டுமே சந்திக்க முடியும். இன்னும் ரிஷபத்தினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தருணத்திலையுமே பண நஷ்டம் அப்படிங்கிறத சந்திக்கவே சந்திக்காது. மன கஷ்டத்தையும் சந்திக்கவே சந்திக்காது. சிகரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலமும் நேரமும் நெருங்கி வந்தாச்சு. மிகப்பெரிய அளவில் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு இணைஞ்சு அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்க போகுது. அதாவது 10ல் யாராவது ஒருத்தர் இருந்தாலாவது நம்மளுடைய பிழைப்பு என்பது பிழைத்து கொள்ளும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட 10ஆம் இடத்தை ராகு வந்து பிடிக்கும் பொழுது இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்த தடைகள் அத்தனையுமே விலகி மிகப்பெரிய ஒரு பாதை என்பது உங்களுக்கு பிறந்தே தீரும். அந்த ஒரு பாதையில் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு விதி காட்டக்கூடிய வழியில் நடந்து போனாலே போதும், மிகப்பெரிய அளவில் வெற்றி என்பது உங்களை வந்து சேர்ந்தடையும். நிறைய பேர் உங்களை அச்சுறுத்துவாங்க. ராகு கேது பெயர்ச்சி என்பது வாழ்க்கையையே புரட்டி போட்டுடும், தலைகீழாக மாற்றிடும். எந்த விதமான ஒரு துன்பமும் இனி ரிஷபத்திற்கு Rahu கேதுவால் நடக்காது இந்த 2025. காரணம் என்ன அப்படின்னா, ராகு கேது உருவாவதற்கு காரணமாக இருந்ததே பகவான் விஷ்ணு தான். அப்பேற்பட்ட விஷ்ணுவினுடைய பாதங்களை நீங்கள் போய் சரணடையும் போது எந்த விதமான தாக்கங்களையும் ராகு கேது உங்களுக்கு தருவதற்கு நிச்சயமாக அந்த ஏழுமலையான் அனுமதிப்பதே இல்லை. மிகப்பெரிய அளவில் செல்வாதிபதிகளாக நீங்கள் மாறப்போகிறீங்க. நம்பிக்கையோடு இருங்க. மிகப்பெரியதொரு வாய்ப்பு என்பது உங்களை தேடி வரப்போகுது. பணப்புழக்கம் என்பது இனி ரிஷபத்தினுடைய கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி முன்வாசல் வழியாக உங்களுடைய இல்லத்திற்கு உங்களுக்காக வரக்கூடிய செல்வம் என்பது பின் வாசல் வழியாக செல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய நாக்கை அடக்கணும். யாருக்கும் வாக்கு என்பது கொடுத்துடாதீங்க. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கை நிச்சயமாக நிறைவேற்றியே தீரணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கொள்கையோட இந்த ஜகத்தில் ஜனித்த ராசி அப்படின்னா அது 12 ராசிகள்லேயே முதலில் வருவது ரிஷபம்தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் நீங்களே நிறைய அடிகளை வாங்கி மிகப்பெரிய அளவில் துரோகங்களை சுமந்து தான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருப்பீங்க. மறுபடியும் யாரையுமே அவ்வளவு எளிதாக நம்பி வாக்கு அப்படிங்கிறத கொடுத்துறாதீங்க. உங்களிடம் வரக்கூடிய செல்வம் பெருக வேண்டுமே தவிர அது குறையக்கூடாது. அதனால் யாருக்கு உதவி செய்யணும், எதுக்காக இந்த ஒரு உதவியை நாம் செய்யணும் அப்படின்னு 1க்கு 3 முறை யோசிச்சுட்டு நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்கு கொடுங்க. இரண்டாவது, எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களுடைய எதிரிகளை பற்றியும் சொந்தக்காரர்கள் எல்லாரையுமே ரிஷபத்திற்கு சண்டைக்காரர்களாக தான் இருக்கிறாங்க, அவர்களை பற்றியும் சிறிதளவும் யோசிக்காமல் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அது ஏன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு முறையில் நிறைவேறிய தீரும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நவ கிரகங்களுமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சகல செல்வத்தையும் வாரி வழங்கியே தீரும். சனி பகவானால் பல லாபங்கள் என்பது உங்களை இந்த 2025 தேடி வரும். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிக்கு பின், அதாவது மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் மிகப்பெரிய அளவில் சொத்தை சொந்தமாக சேர்த்து வைக்க முடியும். வாடகை வீட்டில்தானே வசிக்கின்றீர்கள் அப்படின்னு உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் சொந்தமாக நிலத்தை உங்களால் வாங்க முடியும். அதில் பூமி பூஜையும் போட முடியும். இந்த 2025 வழிகள் இல்லையெனில் வாழ்க்கையே இல்லை. அனுக்ஷணமும் முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு இனி தோல்வியே கிடையாது. இந்த அகிலத்தையே ஆளக்கூடிய அந்த ஏழுமலையான் ஒருபோதும் உங்களை மறப்பதே இல்லை. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததொரு காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரிஷபராசியை பற்றி மேலும் வீடியோக்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.